நாம் இன்னைக்கு பீன்ஸ் அவரைக்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு, ஒரு 3 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்ச பீன்ஸையும் அவரைக்காவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக அவரைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு துருவன தேங்காய் சேர்த்து கலந்து விட்டு இறக்குனா டேஸ்ட்டான பீன்ஸ் அவரைக்காய் பொரியல் ரெடி. இந்த பொரியலை சாம்பார், ரசம், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.